பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போது இந்த 6 ஏக்கருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மண்ணை வந்து திருப்பி போட்டிருந்தோம். போன வாரம் பார்த்தீங்க அப்படின்னா டிராக்டர் போட்டு 1.5 அடி ஆழத்தை தோண்டி அடிமண் மேலையும் மேல்மண் அடியிலையும் பண்ணிட்டோம். ஒரு 15 நாள் வந்து இதை அப்படியே விட்டுட்டோம். இப்போ என்ன நடவடிக்கை பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த மண்ணை வளப்படுத்தக்கூடிய வேலையை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 டிராக்டர் வந்து நம்ம வந்து குப்பை, சாணி குப்பை நம்மளது இருந்துச்சு, அதை கொட்டிட்டோம். அதுக்கப்புறம் குப்பை வந்து கிடைக்கல. அதுக்கப்புறமா வந்து கம்போஸ்ட் மட்டி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் ஒரு பக்கமாக கொட்டி வச்சுட்டு ஒரு டிராக்டர்ல இருந்து அங்கங்கே அங்கங்கே பிட்டு பிட்டா நம்ம வந்து எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன் நம்ம இதை பண்ணுறோம்? நிறைய விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண்ணிலிருந்து எனக்கு தான் கொடுக்கணும், நான் மண்ணுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தவறான புரிதலில் இருக்கிறாங்க. என் பையன் இருக்கிறான்னா என் பையனை ஒரு நல்ல கான்வென்ட்டில் படிக்க வைக்கிறேன், நல்ல காலேஜில் படிக்க வைக்கிறேன், அவனுக்கு ஒரு வேலையை வாங்கி தரேன், அதுக்கப்புறம் எனக்கு வயசாகுது அப்படின்னா அந்த பையன் வந்து என்னைய பார்த்துக்குவான் அப்படிங்கிறதுக்காக அவனை பார்த்து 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 வளர்த்தி கொண்டு வரோம், பக்குவப்படுத்துகிறோம். ஆனால் அந்த மண் வந்து எல்லா நாளையும் நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா வாழைத்தாறு போட்டால் எனக்கு நிறையா வரணும், மஞ்சள் போட்டால் எனக்கு நிறையா வரணும், நெல் போட்டால் எனக்கு நிறையா வரணும். ஆனால் நான் மண்ணுக்கு என்ன கொடுத்தேன்? மண்ணுக்கு ஒன்றுமே கொடுக்கல. தயவு செய்து விவசாயிகள் வந்து இந்த மண்ணுக்கு வந்து கொடுங்க, குப்பைகளை கொடுங்க, கம்போஸ்ட் கொடுங்க, மண்புழு உரத்தை கொடுங்க. ஏதாவது ஒரு இன்புட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த மண் வந்து நம்மளுக்கு பின்னாடி விளைச்சலை கொடுக்கும். அதை விட்டுட்டு நான் யூரியா 10 மூட்டை ஓட்டேன், டிஏபி 10 மூட்டை ஓட்டைங்கிறது கண்டிப்பாக சாத்தியம் இல்லை. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80 டன் வந்து கம்போஸ்ட் நான் கொட்டியிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 20-22 டிராக்டர் வந்து குப்பை வந்து கொட்டியிருக்கிறேன். இன்னும் 10 இன்னும் கொட்டுவேன். கொட்டி அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிற வெள்ளாமை வந்து நல்ல விளைச்சலை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த மண்ணுக்கு இவ்வளவு தொழு உரங்களையும் நான் கொடுத்துட்டே இருக்கிறேன். இந்த மண் எனக்கு திருப்பி கொடுக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக அதனுடைய பலனை வந்து அடுத்த வருஷம் நான் அந்த இடத்துல காட்டுறேன். இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.